பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு ஒன்று கொருந்தியர் ஏழாம் அதிகாரம் திருமண வாழ்வு இப்போது நீங்கள் எழுதி கேட்டிருந்தவற்றை குறித்து பார்ப்போம் ஆம் பெண்ணை தொடாமல் இருப்பதே நல்லது எனினும் எங்கும் பரத்தமை காணப்படுவதால் ஆண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மனைவியோடேயே வாழ வேண்டும் பெண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த கணவரோடேயே வாழ வேண்டும் கணவு தம் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும் அதுபோல மனைவியும் தம் கணவருக்கு கொடுக்க வேண்டும் மனைவிக்கு தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை கணவருக்கே அந்த அதிகாரம் உண்டு அப்படியே கணவருக்கு தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை மனைவிக்கே அந்த அதிகாரம் உண்டு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை ஒருவருக்கொருவர் மறுக்காதீர்கள் இருவரும் ஒத்துக்கொண்டால் இதை வேடலில் ஈடுபடுவதற்காக சிறிது காலம் பிரிந்து வாழலாம் ஆனால் உணர்ச்சிகளை அடக்க முடியாத நிலையில் சாத்தான் உங்களை சோதிக்காதபடி பிரிந்து நீங்கள் மீண்டும் கூடி வாழுங்கள் இதை நான் கட்டளையாக சொல்லவில்லை ஆனால் உங்கள் நிலைமை கருதியை இப்படி சொல்லுகிறேன் எல்லாரும் என்னை போலவே இருக்க வேண்டும் என்பது என் விருப்பம் எனினும் ஒவ்வொருவருக்கும் கடவுள் தரும் தனிப்பட்ட அருள் கொடை உண்டு இது ஒருவருக்கு ஒரு வகையாகவும் வேறொருவருக்கு வேறு வகையாகவும் இருக்கிறது இப்போது மனமாகாதவர்களுக்கும் கை பெண்களுக்கும் நான் சொல்லுவது இதுவே அவர்களும் என்னை போலவே இருந்துவிட்டால் மிகவும் நல்லது எனினும் அவர்கள் தன்னடக்கம் இல்லாதவர்கள் என்றால் திருமணம் செய்து கொள்ளட்டும் ஏனெனில் காமத்தியில் உருகுவதை விட திருமணம் செய்து கொள்வதே நல்லது திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்லுவது இதுவே மனைவி கணவரிடம் பிரிந்து வாழக்கூடாது இது என்னுடைய கட்டளை அல்ல மாறாக ஆண்டவருடையது அப்படி பிரிந்து வாழ்ந்தால் மரமணம் செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லது கணவருடன் ஒப்புரவாக வேண்டும் கணவரும் மனைவியை விலக்கி விடக்கூடாது மற்றவர்களுக்கு நான் இதுவே இதை நானே சொல்லுகிறேன் சகோதரர் ஒருவரின் மனைவி நம்பிக்கை கொள்ளாதவரானாலும் தொடர்ந்து அச்சகோதரரோடு வாழ உடன்பட்டால் அவர் அவரை விளக்கிவிடக் கூடாது அப்படியே சகோதரி ஒருவரின் கணவர் நம்பிக்கை கொள்ளாதவரானாலும் தொடர்ந்து அச்சகோதரியோடு வாழ உடன்பட்டால் தம் கணவரை அவர் விளக்கிவிடக் கூடாது நம்பிக்கை கொள்ளாத கணவர் நம்பிக்கை கொண்ட தம் மனைவி அப்படியே நம்பிக்கை நம்பிக்கை கொள்ளாத கொண்ட கணவரால் அப்படி இல்லையெனில் உங்கள் பிள்ளைகள் தூய்மை அற்றவர்களாய் இருப்பார்களே ஆனால் அவர்கள் தூயவர்களாய் இருக்கிறார்கள் கணவன் மனைவி ஆகிய இருவரும் நம்பிக்கை கொள்ளாத ஒருவர் பிரிந்து வாழ விரும்பினால் பிரிந்து வாழட்டும் இத்தகைய சூழ்நிலையில் நம்பிக்கை கொண்ட கணவருக்கோ மனைவிக்கோ எவ்வித கட்டுப்பாடும் இல்லை ஆனால் கணவன் உங்களை அமைதியுடன் வாழவே அழைத்துள்ளார் மனமான சகோதரியே ஒரு வேலை உம்மாளும் உம் கணவர் மீட்கப்படலாம் மனமான சகோதரரே ஒரு வேலை உம்மாள் உம் மனைவி மீட்கப்படலாம் இது உங்களுக்கு தெரியாதா ஆண்டவர் அழைப்பில் நிலைத்திருத்தல் எது எப்படி இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஆண்டவர் அவரவருக்கு பகிர்ந்தளித்த கொடையின்படியும் அவர் விடுத்த அழைப்பின்படியும் வாழட்டும் இதுவே நான் எல்லா திருச்சபைகளிலும் கொடுத்து வரும் கட்டளை விருத்த சேதனம் செய்யப்பட்ட நிலையில் ஒருவர் அழைக்கப்பட்டிருந்தால் அவர் அந்நிலையிலேயே இருக்கட்டும் ஒருவேளை விருத்த சேதனம் செய்யப்படாத நிலையில் ஒருவர் அழைக்கப்பட்டிருந்தால் அவர் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டாம் விருத்த சேதனம் செய்வதிலும் பயனில்லை செய்யாமல் இருப்பதிலும் பயனில்லை கடவுளின் கட்டளையை கடைப்பிடித்தலே பயன் தரும் ஒவ்வொருவரும் எண்ணிலையில் அழைக்கப்பட்டிருக்கு பட்டிருக்கிறார்களோ அந்நிலையிலேயே நிலைத்திருக்கட்டும் அடிமை நிலையில் அழைக்கப்பட்டிருக்கிறீர்களா அது பற்றி கவலைப்பட வேண்டாம் எனினும் அந்நிலையிலிருந்து விடுதலை பெற முடியுமானால் அவ்வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அடிமை நிலையில் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர் ஆண்டவர் வழியாய் விடுதலை பெற்றவர் ஆகிறார் அப்படியே விடுதலை நிலையில் அழைக்கப்பட்டவர் கிரிசுவின் அடிமையாய் இருக்கிறார் நீங்கள் ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்டீர்கள் எனவே மனிதருக்கு அடிமையாக வேண்டாம் சகோதர சகோதரிகளே நீங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிற நிலையிலேயே கடவுள் முன் நிலைத்திருங்கள் மனமாகாதவர்களும் கைம்பெண்களும் இனி மனமாகாதவர்களை குறித்து பார்ப்போம் இவர்களைப் பற்றி ஆண்டவரின் கட்டளை எதுவும் என்னிடம் இல்லை எனினும் ஆண்டவரின் இரக்கத்தால் நம்பிக்கைக்குரியவனாயிருக்கும் நான் என் கருத்தை சொல்லுகிறேன் மனமாகாதோர் தாம் அழைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்து விடுவது நல்லது இப்போது உள்ள இடர்நிலையை முன்னிட்டு இவ்வாறு இருப்பதே நல்லது என்று எண்ணுகிறேன் மனைவியுடன் திருமணத்தால் இணைக்கப்பட்டு இருப்பவர்கள் மனவிளக்கு வழி அல்ல கூடாது பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் அதுவும் பாவம் அல்ல ஆனால் திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்வில் இன்னல் ஒருவர் நீங்கள் அவ்வின்னல்களுக்கு உள்ளாகாதிருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம் அன்பர்களே நான் சொல்லுவது இதுவே இனி உள்ள காலம் குறுகியதே இனி ம மனைவி உள்ளவரும் மனைவி இல்லாதவர் போல் இருக்கட்டும் அழுபவர் அல்லாதோர் போலவும் மகிழ்ச்சி உருவோர் மகிழ்ச்சி அற்றோர் போலவும் பொருள்களை வாங்குவோர் அவை இல்லாதோர் போலவும் இருக்கட்டும் உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதோர் போல் இருக்கட்டும் இவ்வுலகு இப்போது இருப்பது போல் நெடுநாள் இராது நீங்கள் கவலை அற்றவர்களா இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன் மனமாகாதவர் ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார் எப்படி அவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் ஆனால் மனமானவர் உலகக்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார் எப்படி தன் மனைவிக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் இவ்வாறு அவர் மனம் புலவப்பட்டுள்ளது மனமாகாத பெண்ணும் கண்ணி பெண்ணும் ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் அவர்கள் உடலிலும் உள்ளத்திலும் தூயோராகின்றனர் ஆனால் மனமான பெண் உலகக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் எப்படி தம் கணவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் உங்களை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல உங்கள் நலனுக்காகவே இதை நான் சொல்லுகிறேன் எல்லாம் ஒழுங்காய் இருக்கவும் நீங்கள் முழு மனதோடு ஆடவரிடம் பற்று கொண்டிருக்கவுமே இவ்வாறு சொல்லுகிறேன் ஒருவர் காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் தம் மன ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணுடன் தவறாக நடக்க எண்ணம் கொண்டால் வேறு வழி இல்லை என்றால் அவர் திருமணம் செய்து கொண்டு தம் விருப்பத்தை நிறைவேற்றட்டும் அது பாவம் அல்ல ஆனால் தம் உள்ளத்தில் உறுதியாயிருந்து எந்த கட்டாயத்துக்கும் உட்படாமல் தம் சொந்த விருப்பப்படி செயல்படும் ஆற்றல் கொண்ட ஒருவர் தாம் மன ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணை அந்நிலையிலேயே வைத்திரு வைத்திருக்க தம் உள்ளத்தில் தீர்மானம் செய்திருந்தால் அவர் செய்வதில் தவறில்லை ஆகவே தாம் ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணை திருமணம் செய்பவர் நல்லதையே செய்கிறார் எனினும் திருமணம் செய்யாமல் இருப்பவர் அதைவிட நல்லதையே செய்கிறார் கணவர் உயிரோடு இருக்கும் காலம் வரை மனைவி அவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறார் கணவர் இறந்து விட்டால் நாம் திரும்பவரை திருமணம் செய்து கொள்ள அவருக்கு உரிமை உண்டு ஆனால் அவர் திருமணம் செய்து கொள்பவர் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் அவர்க்காய் பெண்ணாகவே இருந்துவிட்ட விட்டா இருந்து விட்டால் அது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும் இதுவே என் கருத்து நானும் கடவுளின் ஆவியால் ஆட்கொள்ள பெற்றிருக்கிறேன் என கருதுகிறேன் ஆமீன்